சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் முக்கியமான ஒரு விடயம் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான விவகாரம். தற்போது பூதாகரமாக ஒரு சம்பவம் பதிவாக போகின்றது. அங்கு புத்த சிலை நிறுவுவதற்கான நடவடிக்கை ஒன்று தற்போது மேற்கொள்ளப்படுவது அம்பலமாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சனை தற்போது சில தினங்களாக பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் அது தொடர்பாக ஒரு விரிவான விளக்கத்தை முதல் தர விரும்புகின்றேன். அந்த வகையில் இந்த தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை என்பது மக்களுடைய தையிட்டி மக்களுடைய காணியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம் என அங்கு பலருடைய காணி உரிமையாளர்களுடைய காணிகள் அங்கு அடாத்தாக கைப்பற்றப்பட்டுள்ளது. வரலாற்றின்படி தையிட்டி திஸ்ஸ விகாரை அங்கு காணப்பட்டது. அதற்கான ஏக்கர், அதற்காக காணப்பட்ட காணி நிலம் என்பது மிகவும் ஒரு குறுகிய பரப்பு. அத்துடன் அந்த காணி நிலத்தை அண்டி விகாரைக்காக காணிகள் ஒதுக்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த விகாராதிபதி, குறிப்பாக ஜிந்தோட்டை நந்தராம விகாராதிபதி நந்தராம தேரர் விகாராதிபதியாக இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையில் செயற்படுகிறார். அவர் அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை இருந்த பகுதியுடன் மக்கள் குடியிருந்த காணிகளை தையிட்டி விகாரைக்குரிய காணிகளின்றி மக்களினுடைய காணியில் அந்த விகாரை விஸ்தரிப்புகளை தற்போது மேற்கொண்டமையே பிரச்சனையாக இருந்தது. இந்த விகாரை அமைக்கும் பணிகள் சவேந்திர சில்வா முன்னாள் இராணுவ தளபதியினுடைய ஈடுபாட்டினூடாக உயர் பாதுகாப்பு வலயமாக அந்த பகுதி காணப்பட்ட போது ரகசியமாக அமைக்கப்பட்டது. குறிப்பாக தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தினூடாகவும் யாழ் மாவட்ட செயலகத்தினூடாகவும் அதற்கான அனுமதிகள் மறுக்கப்பட்ட போதிலும் அந்த நீதிமன்றத்தினூடாக வழக்குகள் இருக்கின்ற போதிலும் அடாத்தாக அந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த விகாரையில் கை வைக்கின்ற போது நிச்சயமாக இனமுறுகல்கள், மத ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினால் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது இந்த தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையின் விகாராதிபதியாக உள்ள ஜிந்தோட்டை நந்தராம தேரருக்கு இலங்கையினுடைய துணை சங்கநாயக்க பதவிக்கான ஸ்ரீ சன்னா சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்வு, அவருக்காக சான்றிதழ் வழங்குவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த நிகழ்வு 21ஆம் திகதி, குறிப்பாக அந்த நிகழ்வு கொழும்பில் பௌத்த கலாச்சார அமைச்சர் சுனில் ஹனிதும செனவியினுடைய தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர் சயித் பிரேமதாஸ் ஆகியோருடன் இணைந்து அவருக்கான அந்த பதவி, அந்த அவருக்கான அந்த நெறி கற்கை நெறிக்கான அந்த பதவிச் சான்றிதழ் வழங்குவதற்கான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு, அதாவது இவர் இந்த தையிட்டி திசரஜ மகா விகாரை என்பது அவர் சட்டவிரோதமாக அமைத்துள்ள அந்த கட்டிடம், அவ்வாறு ஒரு சட்டவிரோத செயற்பாடுகளை செய்கின்ற ஒரு பௌத்த மத குருவுக்கு இவ்வாறான மரியாதை வழங்கக்கூடாது. அவர் இந்த தையிட்டி திசரஜ மகா விகாரையில் அவர் உண்மையாக நேர்மையாக செயற்படுகின்ற பட்சத்தில் அவர் இவ்வாறு இந்த அடாத்தாக கைப்பற்றப்பட்ட மக்களின் காணியை விடுவிப்பதற்கான ஏதுநிலைகளை உருவாக்கிய பின்னர் அவருக்கு அந்த பட்டத்தை வழங்குங்கள். தற்போது அந்த பட்டம் அவருக்கு வழங்குவது பொருத்தமற்றது என இந்த தமிழ் மக்கள், அதாவது குறித்த காணி உரிமையாளர்கள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து அந்த அவருக்கு பட்டம் வழங்குவதற்கு எதிராக நாளைய தினம் காலை 9 மணியிலிருந்து தையிட்டி திஸ்ஸரஜ மகாவிகாரைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று மேற்கொள்வதற்காக அந்த அவருக்கான அந்த இலங்கை துணை சங்கநாயக பதவிக்கான அந்த ஸ்ரீசன்னார் சான்றிதழ் அவருக்கு வழங்க வேண்டாம் என கூறி அந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளனர். அதற்கு வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களும், குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினரும் இணங்கி தேசிய மக்கள் சக்தியும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்ற ஒரு கருத்தியலை அந்த வலிவடக்கு பிரதேச சபையினுடைய தீர்மானத்தில் நிறைவேற்றப்படுகிறது. அத்துடன் இந்த கட்டடம் அந்த திஸ்ஸரஜ மகாவிகாரை அமைந்துள்ளது சட்டவிரோதமான மக்களுடைய காணியில் அடாத்தாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கட்டிடம் என்பதை பதாகையூடாக காட்சிப்படுத்துவதற்கும் பிரதேச சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மும்மொழிகளிலும் அந்த பதாகை காட்சிப்படுத்தப்படும் என பிரதேச சபையினால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்த விகாராதிபதிக்கு எதிராக போராட்டம் நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் தற்பொழுது ஒரு முக்கியமான தகவல் கசிந்துள்ளது. அது என்ன என்று பார்க்கின்ற போது, திசரஜ மகாவிகாரைக்கு புத்த சிலை ஒன்றை நிறுவுவதற்கான நடவடிக்கையை மகாநாயக சங்கத்தினூடாக மேற்கொள்ளப்பட்டு அந்த புத்த சிலை நிறுவுவதற்கான நடவடிக்கை 2026ஆம் ஆண்டு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 3ஆம் திகதி தையிட்டி திசரஜ மகாவிகாரையில் புத்த சிலை ஒன்று நிறுவப்பட உள்ளது. அதற்கு பாதுகாப்பு வழங்குமாறு அங்கு வரும் பக்தர்களுக்கு, குறிப்பாக சிங்கள மக்களுக்கு, அங்கு வரும் பூசை வழிபாடுகளில் ஈடுபடும் வரப்போகின்ற அந்த மக்களுக்கு எந்தவித அச்சமும் பயமும் அவர்கள் ஏற்படாதவாறு அந்த பூசை வழிபாடுகளில் அவர்கள் பங்கு பெறுவதற்கான அந்த ஏது நிலைகளை இலங்கை இராணுவம் போலீசார் ஏற்படுத்த வேண்டும், அதற்கான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மகாநாயக்க சங்கத்தினருடைய கையெழுத்துடன் கடிதம் ஊடாக பாதுகாப்பு தரப்புக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதம் தற்போது வெளியில் வந்துள்ளது. இந்த நிலையில் அந்த விடயம் தற்போது தமிழ் மக்களுக்கும், குறிப்பாக அந்த தையிட்டி திசரஜ மகாவிகாரையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த விடயம் தற்போது தெரிந்துள்ளது. அந்த விடயத்தில் புதிதாக ஒரு புத்த சிலையை அங்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ய போகிறார்கள். இந்த புத்த சிலை ஏற்கனவே திருகோணமலையிலும் இவ்வாறு சுற்றுலா காணப்பட்ட அந்த கோட்டைக்கு அருகிலே புத்த சிலை ஒன்று வைக்கப்பட்டு அது பெரும் பிரச்சனை ஏற்படுத்தியது. ஏற்கனவே இந்த தையிட்டி திசரஜ மகாவிகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் வழக்கு காணப்படுகின்றது. எனவே இது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் என்பதால் இனிவரும் காலங்களில் இங்கு எவ்விதமான கட்டுமானங்களும் மேற்கொள்ளப்படக்கூடாது என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையிலும் தற்போது இந்த புத்த சிலை பிரதிஷ்டை செய்யப்படுகின்றது. அத்துடன் ஏற்கனவே பல்வேறு கட்டிடங்கள் அந்த தீர்ப்புக்கு பின்னரும் சட்டவிரோதமாக தொடர்ச்சியாக அங்கு விகாராதிபதியால் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த புத்த சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவது என்பது சட்டவிரோதமாக எந்த செயற்பாடுகளும் இடம்பெறாது என குறிப்பாக பௌத்த கலாச்சார அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி மற்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, அனுரகுமார திசாநாயக்க உட்பட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள் இது தொடர்பாக நாங்கள் பேச்சுவார்த்தையினுடன் தீர்வை பெற்றுக்கொள்வோம், அதுவரை இங்கு எவ்விதமான சட்டவிரோத செயற்பாடுகளும் இடம்பெறாது என குறிப்பிட்ட நிலையில் தற்போது இந்த புத்த சிலையை கொண்டு வந்து அங்கு பிரதிஷ்டை செய்யும் ஏற்பாடு என்பது மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தப் போகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 3ஆம் திகதி இந்த விடயம் இடம்பெறுகின்ற போது நிச்சயமாக அங்குள்ள காணி உரிமையாளர்கள் உட்பட பொதுமக்கள், தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று தெரிந்ததன் அடிப்படையிலேயே அவர்கள் பாதுகாப்பை கோரியுள்ளனர். அதுவும் போலீஸ், இராணுவம் இரு தரப்பினருடைய பாதுகாப்பும் கோரப்பட்டுள்ளது. ஏற்கனவே அங்கு ஒவ்வொரு போயா தினங்களிலும் வழிபாடுகளுக்கு அங்கு வழிபாட்டு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது அதை அவ்வாறு தொடர்ச்சியாக அந்த வழிபாடுகளுக்கு அனுமதிக்கின்ற போது அது ஒரு காலகட்டத்தில் பௌத்த ஆலயம் எவ்விதமான தடங்களும் இல்லாமல் செயற்பட போகும். அதன் பின்னர் விகாராதிபதியினூடாக அவருடைய சேவைக்காக பல சிங்கள மக்கள் அங்கு வருகை தந்து ஒரு குடும்பமாக மாறுகின்ற, ஒரு கிராமமாக மாறுகின்ற ஒரு அபாயமான சூழ்நிலை உள்ளது. அதனை கருத்தில் கொண்டே காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய காணிகளை விடுவித்து தருமாறு போராடி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் அவ்வாறு ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலுக்கும் அந்த போராட்டம் இடம்பெறுகின்ற போது அங்கு போலீசார் தொடர்ச்சியாக தம்முடைய காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகள் ஊடாக அவர்களை ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் அடக்கி வைத்திருப்பதும், அவர்களுடைய கருத்துக்களை அடக்குவதுமாக, அவர்களுடைய மிரட்டுவதுமாக, அவர்களை தனிப்பட்ட ரீதியில் அழைத்து மிரட்டுகின்ற செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த புத்த சிலை வைக்கின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் எதிர்ப்பினை தெரிவிக்கின்ற போது அங்கு பாதுகாப்பு தரப்பினரும் கடமையில் ஈடுபடுவதனால் நிச்சயமாக ஒரு முரண்நிலை காணப்படுகிறோம். எனவே இந்த 3ஆம் தேதிக்குள் இனிவரும் காலங்களில் தொடர்ச்சியாக தொடர்பாக பேசப்பட்டு அனுர அரசாங்கம் இது தொடர்பாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கும் பட்சத்திலே அங்கு இடம்பெறப் போகின்ற பெரும் விளைவுகளை தடுக்க முடியும். அத்துடன் தற்போது அனுர அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகளும் தொடர்ச்சியாக இந்த இன ரீதியான கருத்துக்களுக்கு தயாராக இருக்கின்றனர். எனவே இங்கு புத்த சிலை ஒன்று வைக்கப்படுகின்ற போது தமிழ் மக்கள் அதற்கு நிச்சயம் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அங்கு எதிர்ப்பு இன ஒரு மோதலாக மாற்றப்படுகின்ற போது அது ஒரு பெரும் பாதிப்பை அனுர அரசாங்கத்துக்கு ஏற்படுத்துவதுடன் எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக அதை வைத்து அரசியல் செய்யும் செயற்பாடுகளை மேற்கொண்டு சிங்கள மக்களை தூண்டுகின்ற விதத்தில் நிச்சயமாக ஈடுபடுவார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஏற்கனவே நாளைய தினம் போராட்டம் இடம்பெறப் போகின்றது. அந்த போராட்டத்தில் சட்டவிரோதமான கட்டிடம் என பதாகை நாட்டப்பட போகிறது. ஆனால் இந்த பதாகைக்கும் என்ன நடக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக காணப்படுகிறது. நிச்சயம் அந்த விகாராதிபதி ஒரு செயற்பாடுகளை மேற்கொள்வார். அவருடைய விகாரைக்கு முன்னாலே திஸ்ஸ ரஜமகா விகாரை என பேர்பலகை காட்சிப்படுத்தப்பட்டதற்கு அருகிலேயே அந்த பேர்பலகையை காட்சிப்படுத்துவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு காட்சிப்படுத்தப்படுகின்ற போது ஜிந்தோட்டை நந்தராம தேரர் நிச்சயமாக எதிர்ப்பை தெரிவிப்பார். அந்த பலகைகள் புடுங்கி எறியப்படக்கூடிய சாத்தியமும் காணப்படும். இவ்வாறான நிலையில் நாளைய தினமும் தீர்க்கமாக அமையும். அத்துடன் 3ஆம் தேதி புத்த சிலை வைக்கப்படுகின்ற பட்சத்தில் அது மிக பெரும் ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான ஏது நிலைகளே காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தையிட்டு ஏற்கனவே தமிழர் பகுதிகளில் தொடர்ச்சியாக மக்கள் வாழ்ந்து வந்த பகுதிகளில் எவ்விதமான சிங்கள பௌத்த மக்களும் இல்லாத இடங்களில் பௌத்த விகாராதிபதிகள் ஒவ்வொருவராக வந்து அவர்கள் தங்களுக்குரிய இடங்களாக அதனை அடையாளப்படுத்தி, குறிப்பாக பௌத்த சாசன அமைச்சினூடாகவே இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை ஆட்சியாளர்களை கட்டுப்பாட்டுக்குள் மகாசங்கம் ஆட்சியாளர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றது என்பது நிதர்சனம். அவர்களுடைய அடிப்படை காரணமாக புனித பூமிகளாக முன் தொல்லியல் ரீதியாக தொல்லியல் திணைக்களத்தையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதன் காரணமாக இந்த இடங்களில் பௌத்த சின்னங்கள் காணப்படுகின்றது என்பதை குறிப்பிட்டு அவர்கள் அதை இலகுவாக ஆலயங்களாக மாற்றி ஆலயங்களை அடிப்படையாக கொண்டு குடியேற்றங்களை உருவாக்குகின்ற ஒரு ராஜதந்திர ரீதியான இனப்பரம்பலை தொடர்ச்சியாக இந்த தெற்கு சமூகம், அதாவது பெரும்பான்மை சிங்கள பௌத்த சமூகம் மேற்கொண்டு வருகிறது. இலங்கையை அவர்கள் பௌத்த நாடாக காண்பிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு இலக்கை அடிப்படையாக கொண்டே அவர்களுடைய செயற்பாடுகள் 75 வருடங்களுக்கு மேலாக அதனை அடிப்படையாக கொண்டே அவர்கள் நகர்ந்து வருகிறார்கள். அதை மெல்ல மெல்ல வடக்கு கிழக்கு பகுதிகளில் தற்போது விடுதலை போராட்டம், அதாவது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் அதனை வெற்றிகரமாக அவர்கள் நடைமுறைப்படுத்தி வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே இந்த திஸ்ஸரஜமகா விகாரை என்பது இனிவரும் காலங்களில் ஒரு பிரச்சனையான ஒரு விடயமாக நிச்சயமாக பாதுகாப்பு தரப்பு மக்களை ஒடுக்குகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது அது ஒரு மத ரீதியான மோதலை வழிவகுக்கலாம் என்பதில் எவ்வித சந்தேகங்களும் இல்லை.